வணக்கங்க, welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம IKEA shopping பற்றி ஒரு சின்ன Vlog மாதிரி பார்க்கலாம். ஸோ IKEA USA இருக்கிற இதுக்கு வந்திருக்கோம் நாங்கள். உள்ளே ஃபஸ்ட்டு என்டர் ஆன உடனே நாங்கள் பார்த்த ஒரு வித்தியாசமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த IKEAல உங்களுக்கு வந்து குழந்தைங்களை பார்த்துக்கிறதுக்கு வந்து இந்த ஸ்மால் லேண்ட் அப்படிங்கிற இடம் வந்து வச்சுருக்காங்க. ஸோ வந்து ஒரு மூணுலேருந்து ஒரு எட்டு வயசு குழந்தைங்கள் வரைக்கும் ஃப்ரீயாகவே வந்து பேரண்ட்ஸ் Shopping பண்ணும்போது பார்த்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் நேராக சோத்துக்கு வந்துட்டோம். ஸோ என் பிளேட்டில் என்னென்ன இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வெஜ் பாலு, அப்புறம் பீஸு, மேஷ்டு பொட்டேட்டோ, ஜாம், அப்புறம் கார்லிக் ப்ரெட் அண்ட் ஒரு டெசர்ட் இருந்துச்சுங்க. சும்மா சொல்லக்கூடாது, அந்த வெஜ் பால்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. நான் கூட அது மீட் இருக்குமோன்னு நினச்சேன். பட் வந்து ஃபுல்லாக சோயாலேயே செஞ்ச வெஜ் பால்ஸு. ப்ளஸ் இங்கே வந்து சாப்பிட்ற இடத்துலையே வந்து சின்னதாக வந்து குழந்தைங்களுக்கு ப்ளே ஏரியா வேறு வச்சுருந்தாங்க. ஸோ குழந்தைங்க வந்து அதுங்க பாட்டுக்கு விளையாண்டுக்கலாம், பேரண்ட்ஸ் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக உட்காந்து சாப்பிட்ற மாதிரி ரொம்ப வசதியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடித்த உடனே நாங்கள் நேராக ஃபஸ்ட்டு பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா கிட்ஸ் செக்ஷன். சாப்பிட்டதுக்கப்புறம் கிட்ஸ் செக்ஷனில் ஃபுல்லாக கலர்ஃபுல்லான ஐட்டம்ஸு, பெட்டு, டாய்ஸ் எல்லாமே இருந்துச்சு. பெட்ரூம் செக்ஷனில் simple bed and storage options, office ஏரியாவில் ஒர்க் பண்ணுற டெஸ்க்கு, சேர் எல்லாமே செம்ம மாசாக இருந்துச்சுங்க. கிட்ஸ் ஏரியாவில் வந்து அப்புறம் இங்கே வந்து ப்ராடக்ட் வந்து நீங்கள் எப்படி வந்து ஒரு ஃபர்னிச்சரை வாங்குவீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து ஐல் நம்பரும் பின் நம்பரும் ஒவ்வொரு ப்ராடக்ட்டு கீழேயும் இல்லை ஒவ்வொரு ஃபர்னிச்சர் கீழேயும் போட்டிருப்பாங்க, மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ நீங்கள் ஏதாவது ஒரு பொருள் வாங்கும் போது அந்த அதோடைய ஐல் நம்பரையும் பின் நம்பரையும் நம்ம நோட் பண்ணிக்கணும். அதை நோட் பண்ணிக்கிட்டு ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு கடைசியாக கீழே வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல தான் வந்து நீங்கள் வந்து அந்த நோட் பண்ணி வச்சுருக்க கரெக்டாக அந்த ஐலுக்கும் பின்னுக்கும் நீங்கள் போயிட்டு உங்களுடைய ப்ராடக்ட்டையோ இல்லை உங்கள் ஃபர்னிச்சரோ எடுத்துக்கிற மாதிரி வருங்க. இந்த பெட்ரூம் செக்ஷன்ஸ்லாம் பார்க்கும்போது நிறைய பேர் வந்து எனக்கு வந்து பின்ட்ரெஸ்ட்டில் இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு பெட்ரூம் வேணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவாங்க. எனக்கு பின்ட்ரெஸ்ட்லாம் இல்லைங்க, IKEAல இருக்கிற மாதிரி ஒரு பெட்ரூம் வேணும் அப்படிங்கிறது தான் என்னோடய ஆசை, என்னோடய கனவெல்லாம். ஸோ அதுக்கப்புறம் இப்படியே பார்த்துட்டு வந்துட்டு இருக்கும் போது ஒவ்வொரு ஆஃபீஸ் ரூம் எப்படி வச்சுருக்கணும், இவங்க வந்து நம்ம மைண்டில் இருக்கிற மாதிரி ஒரு ட்ரீம் ரூமையே செட் பண்ணி வச்சுருப்பாங்க. இந்த ரூமுக்கு இந்த ஃபர்னிச்சர் அழகாக இருக்கும், இந்த கலரில் செட் பண்ணிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒர்க் பண்ணுறவங்க வந்து செம்ம அழகாக வந்து ஒரு ரூம் ஃபுல்லாக, அது ஒரு ரூம் ஆகட்டும், ஆஃபீஸ் ரூம் ஆகட்டும், குழந்தைங்க ரூம் ஆகட்டும், இல்லை ஒரு கிச்சன் ஆகட்டும், எல்லாமே வந்து செம்மையாக கஸ்டமைஸ் பண்ணியிருப்பாங்க. வால் கலர்லேருந்து, இந்த மாதிரி கண்ணாடி வைக்கிறதுலேருந்து, பாத்ரூம்லேருந்து, ஒவ்வொரு டிசைனுமே வந்து வேறு லெவலில் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம தனித்தனியாக வேறு வேறு பெரிய ஷோரூமில் போய் வாங்குறத விட நம்ம IKEAல வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவே ஆப்ஷன்ஸ் இருக்கும். நீங்கள் வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும், அதே சமயத்தில் எக்ஸ்பென்சிவ் சைடும் போய்க்கலாம். அதை ஒரு கஸ்டமருக்கு வந்து கம்மி விலையில் வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கிற மாதிரியும், இல்லை வந்து நல்லா ஒரு ஹை அண்ட் ரிச் லுக் எண்டில் வேணும் அப்படிங்கிறவங்களும் வாங்கிக்கிற மாதிரியும், எல்லா டைப் ஆஃப் கஸ்டமர்ஸையும் வந்து சேர்த்து வாங்கக்கூடிய ஒரு இடமா வந்து இவங்க வந்து வச்சுருக்காங்க. ஸோ அதுதான் வந்து எனக்கு தெரிஞ்ச IKEAக்கு வந்து ஒரு பெரிய வரவேற்பு கொடுக்குதுன்னே சொல்லலாம். இந்த சோஃபாலலாம் பார்த்தீங்க அப்படின்னா சைடில் வந்து ஒரு காஃபி பிஸ்கெட்டை சாப்பிட்றதுக்கு வந்து அதை சைடில் செட் பண்ணிக்கிறதுக்குலாம் ஒரு சின்னதாக ஒரு சோஃபாக்குன்னு தனியாக ஆக்சசரி மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. இதுதாங்க நான் சொன்ன வீடியோவோட கடைசி. ஸோ இங்கே தான் வந்து நம்ம கடைசி அந்த ஐல் அண்ட் பின்னில் போய் நம்ம ப்ராடக்ட் எடுத்துக்கிற மாதிரி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.